Hello friends, welcome to Soundharya Sowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி டிஃபனுக்காக இருந்தாலும் சாதத்துக்காக இருந்தாலும் ரொம்பவுமே ஆப்டாக இருக்கக்கூடிய ரொம்ப டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. வீடியோவுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவுமே சூப்பரான டேஸ்டியான இந்த சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு அரை கிலோ கறியை வந்து நம்ம அன்னைக்கு கிரேவியை முதல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க எல்லாரும். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் நம்ம சேனலில் போய் பாருங்கள். சிக்கன் கிரேவி ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதோட பகுதி வீடியோ தான் இந்த சிக்கன் குழம்பு. அதுக்கு நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி அறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ சிக்கனையும் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுதும் முன்ன வீடியோவில் பார்த்த மாதிரியே நம்ம வந்து இஞ்சி கம்மியாகவும் பூண்டு அதிகமாகவும் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா நாலஞ்சு சேர்த்து நம்ம அரைச்சிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கீரி போடுறதை விட நம்ம இந்த மாதிரி இஞ்சி பூண்டு விழுதில் பச்சை மிளகாயை சேர்த்து அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள். காரமும் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இஞ்சி பூண்டு விழுதோடு நான் வந்து இந்த பச்சை மிளகாயை சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். நம்ம இந்த சிக்கன் கிரேவிக்காக இருக்கட்டும், குழம்புக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம அரைச்சி ஊற்றுறது மூலியமாக நம்மளுக்கு அந்த கிரேவியோட அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லாயிருக்கும். அதை பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயத்தை நான் வந்து நல்லா வந்து கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கிட்டேன். இதே மாதிரி அதே ஜாரில் நம்ம தக்காளியவும் அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது, புளிப்பு தன்மை வந்துடும். அதனால் அரை கிலோ சக் சிக்கனுக்கு வந்து ஒ ஒன்று அப்படி இல்லைன்னா ஒன்றரை தக்காளி அப்படி தான் போடணும். ஒரு கிலோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மூணு தக்காளி, இல்லைன்னா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி அளவுக்கு போட்டாலே போதும். இதில் வெங்காயம் தான் அதிகமாக நம்ம சேர்க்கணும். இந்த நான்வெஜ்ஜை பொறுத்தவரையில் வெங்காயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். தக்காளி கூடிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து புளிப்புத்தன்மை ஏறிடும். இப்போ இதே இது வந்து நம்ம அதே ஜாரில் தேங்காயை அரைச்சி ஊற்றிக்க போகிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்ய பிடிக்காது அப்படின்றவங்க இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வெறும் மிளகு ஜீரகம் மட்டும் அரைச்சி ஊற்றலாம். இது வந்து எனக்கு கொஞ்சம் நைட்டுக்கு டின்னருக்கும் வேணும் அப்படின்றதுனால நான் வந்து சேர்த்து வச்சுக்க போகிறேன். டிஃபனுக்கும் நம்ம சாப்பிட்றதுனால தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்க போகிறேன். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காயை அரைச்சி வச்சாச்சு. இப்போ இப்போ வந்து குக்கர்லேயே நம்ம தாளித்து விட்டுலாம். நல்லா வந்து சூடான பின்னாடி தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் வீட்டில் அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் நல்லா சூடான பின்னாடி இந்த ஸ்பைசஸ் வந்து இந்த பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் இதில் வந்து சோம்பு போட தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தேங்காய் அரைக்கும் போது கூட சேர்த்துருக்கோம் சோம்பு. அதனால் ரொம்ப போட்டிங்கன்னா அது ஒரு அது ஒரு விதமான ஒரு வாசனை வரும், சோம்போட வாசனை அதிகமாக வரும். அதனால் கொஞ்சமாக அந்த அதில் போட்டதே போதும், சோம்பு போட தேவையில்லை. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காய விழுதை போட்டு நம்ம இந்த எண்ணெயில் போட்டோன்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்படி நம்ம அரைச்சி போடுறதுனால குழம்பும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழம்போட அந்த குவான்டிட்டியும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டிஃபன் ஐட்டத்துக்கும் இடியாப்பம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கக்கூடியது இந்த சிக்கன் குழம்பு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதிலே நம்ம வந்து கருவேப்பிலையை நம்ம முன்னாடியே போடலை. இப்போ வந்து வெங்காயம் வதங்கும் போது நான் போட்டுட்டேன். இதிலே நம்ம இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூனு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது, வெங்காய பேஸ்ட் இது எல்லாமே சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேகணும். வெந்த பின்னாடி தான் நம்ம வந்து அதுக்கடுத்து தக்காளி விழுதை நம்ம போடணும். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதில் இருக்க நீர் சத்து எல்லாமே குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த ஒன்றரை தக்காளியோட விழுதை வந்து நம்ம போட்டுட்டு ரெண்டையுமே சேர்த்து கிளறி விட்டோம்னா ஒரு இதனால முன்ன வேகாமல் இருந்த அந்த வெங்காயமாக இருந்தால் கூட இப்போ விதக்கிறதுல நல்லா சேர்ந்து வெந்துடும். நான்வெஜ்ஜை பொறுத்தவரையில் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி அந்த நீர் சத்தெல்லாம் போயின பின்னாடி நம்ம மசாலா சேர்த்தா தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த நீர் சத்தெல்லாம் போய் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வருது அந்த இதில், அது வந்து நம்மளுக்கு வதங்கிருச்சுன்றதுக்கு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன்களை நம்ம போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம். நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜ்லேயும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா கொஞ்சம் லேசாக வதங்காமல் இருந்திருந்தால் கூட அந்த உப்பு வந்து கொஞ்சம் வதங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதிலே ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். எந்த ஒரு நான்வெஜ்ஜுக்குமே நீங்கள் மஞ்சள் மஞ்சள் தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். இது வந்து ஆரோக்கியத்துக்கும் உதவும். அந்த மஞ்சள் தூள் வந்து கலருக்காகவும் மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம எந்த ஒரு நான்வெஜ் செஞ்சாலுமே கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் போடணும். இப்போ அந்த மஞ்சள் தூளோட வாசனையும் நல்லா போன பின்னாடி ரெண்டு வதக்கி வதக்கியாச்சு. எடுத்து வச்சுருக்க இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கன்களை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் ரொம்ப வதக்கி வே வதக்கி இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம வதக்கணுன்ற அவசியம் இல்லை. என்னென்னா நம்ம இப்போ குக்கரில் விசில் விட தான் போகிறோம். அதனால் இதிலே ஓ குக் ஆயிடுச்சுன்னா, ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா, சிக்கன் மட்டும் ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா அப்படியே ரப்பர் மாதிரி மாறிடும். சாப்பிடும்போது ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டு வரும். அதனால் வந்து ஓரளவுக்கு லேசாக அந்த மசாலாவோட மசாலாவோடு சேர்த்து நீங்கள் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்க்கக்கூடிய மசாலாக்களை சேர்த்து நீங்கள் விசில் விட்டிங்கனாலே கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான கறி மசாலா தூள் அது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். ஏன்னா ஸ்பைசஸ் போட்டு தாளிச்சிருக்கோம். இதுவும் அதுவும் ரொம்ப ஆட் பண்ண ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோன்னா கசப்புத்தன்மை கொடுக்கும். அதனால் இப்போ வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி சிக்கன் கிரேவியில் சேர்த்த மாதிரி இதுலேயும் வந்து நம்ம அந்த க சிக்கன் குழம்பு மசாலா தூள் க கடையில் விற்கக்கூடிய அந்த பேக்கெட்டில் விற்கக்கூடிய அந்த தூளும் வீட்டில் அரைச்ச அந்த மிளகாத்தூளும் சேர்த்து தான் நான் வந்து வச்சுருக்கேன் இந்த குழம்புமே. இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்களேன். கடைத்தூளும் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க எந்த மிளகாத்தூளாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்து நீங்கள் வதக்கி விட்டு இந்த குழம்பு வச்சு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மெத்தடில் தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். அப்படியேவும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதையும் போட்டு இந்த சிக்கனையும் இந்த மசாலாவோடு சேர்த்து அந்த தேங்காய் விழுதையும் நல்லா வதக்கிட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் விசில் விட்டிங்கன்னா சூப்பராக மணக்க மணக்க சூப்பரான சிக்கன் கிரேவி சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த சிக்கன் குழம்பு யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தேடில் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக யாராவது ஒரு ஆளாவது கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். யாருமே கமெண்ட் பண்ணவே மாட்டேன்றீங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம இந்த சிக் இந்த வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப இந்த குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு மீடியமான அளவுக்கு தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நடுத்தரமான பதத்தில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் தண்ணி இதெல்லாம் ஊற்றிட்டு உப்பு சரி பார்த்துட்டு நீங்கள் குக்கரில் விசில் போட்டு மூடி விட்டுட்டு மூணு விசில் விட்டால் போதும். அதுக்கு மேலே விட தேவையில்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன தான் இருந்தாலும் மசாலா போடுற வரைக்கும் சிக்கன் நல்லா வதங்கியிருக்கு, ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ வந்து விசில் வந்து மூணு விட்ட பின்னாடி அது இறங்கின பின்னாடி எடுத்து பார்க்குறோம். சூப்பரான சிக்கன் குழம்பு சூப்பராக ரெ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தாலே எல்லோருக்குமே சாப்பிடணும் போல் தோணுது. அந்தளவுக்கு இந்த கிரேவி நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது சப்பாத்திக்கு, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கக்கூடியது இந்த சிக்கன் குழம்பு. இந்த சிக்கன் குழம்பு நான் சொன்ன மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.